ஹலோ காய்ஸ், நான் தான் உங்க ஆர்ஜே. இன்னைக்கு நம்ம முத்தழகு சீரியலோட அப்கம் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்க முத்தழகு எப்படியோ பூமியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்காக பயங்கரமா போராடிட்டு இருக்காங்க. ஆனா இங்க பூமியுமே முத்தழகு வீட்டுக்குள்ள வந்துட்டு பயங்கரமா ராவடி பண்ணிட்டு சொல்லப்போனா முத்தழகு பயங்கரமா டீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பாக்குற முத்தழகுக்கு கோபம் வரதான் செய்து. பட் இருந்தாலும் இப்ப பூமி மட்டும் உள்ள இருந்து மாட்டிக்கிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா ஒரு பொண்ணான எனக்கு பயங்கரமான பிரச்சனை ஆயிடும். அதனால கண்டிப்பா இப்படி அவன் யாருக்கும் தெரியாம வெளியில அமிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனா இது எதுக்குமே வந்து பூமி ஒத்து கொடுக்குற மாதிரி இல்ல. முத்தழகும் இந்த மாதிரி பூமியை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் கண்டிப்பா வெளியில போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பிடிவாதமா இருக்காரு. அதுக்கப்புறம் கரெக்டா அவருமே கிச்சனுக்குள்ள போய் பூந்துறாரு. அங்க போன உடனே இந்த பக்கம் முத்தழகுமே தயவு செஞ்சு வெளியில போயா, ஏன் இப்படி தொந்தரவு பண்ற அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணி பாக்குறாங்க. ஆனா அங்கேயுமே அவர் பாத்திரத்தெல்லாம் தூக்கி போட்டு பயங்கரமா விளையாடிட்டு இருக்காரு. இதை சமாளிக்கிற மாதிரி முத்தழகுமே வந்து அவங்க தங்கச்சிட்டையுமே வந்து அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ பூனை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ கதையெல்லாம் விட்டு இந்த பக்கம் பூமியுமே அங்கிருந்து வெளியில அனுப்பிடுறாங்க. அனுப்பி முடிச்ச உடனே இந்த பக்கம் பூமி கிட்ட உனக்கு உண்மையிலுமே அறிவே கிடையாது, நீ எந்த மாதிரி ஒரு விளையாட்டு விளையாண்டு இருக்க தெரியுமா, நீ மட்டும் இந்த மாதிரி வந்து என் வீட்டுக்குள்ள இருந்து போறதை வேற யாராவது பார்த்தாங்க அப்படின்னா என் பேரே கெட்டு போயிடும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியுமே திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. அப்பவுமே பூமி எதை பத்தியுமே கவலைப்படாம இந்த மாதிரி என் மனசுல இருக்கிறத ஒரு வழியா முத்தழகு கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியோட அவங்களும் இந்த பக்கம் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் வீட்லயுமே வந்து இந்த பக்கம் வந்து சரவணன் மீனாட்சிக்கு முத முதல்ல சாப்பாடு கொடுக்கறதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி ரெடி பண்ணி அதுல வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பா இந்த மாதிரி வந்து அந்தந்த அம்மாக்கள் செஞ்ச சாப்பாடு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை வந்துகிட்டு இருக்கு. சொர்ணமும் இருந்துகிட்டு இந்த மாதிரி முத்தழகு இல்லாம எப்படி இந்த மாதிரி சரவணனுக்கு சாப்பாடு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பேச்சு சொர்ணம் அது மட்டும் இல்லாம வீரமுத்து எல்லாருமே பேசி ஒரு வழியா முடிவெடுக்கிறாங்க. இந்த நாள்ல இந்த குழந்தைங்களுக்கு நம்ம சாப்பாடு ஊட்ட போறோம், யாரு வந்தாலும் வரலாம்னு பிரச்சனை கிடையாது, ஆனா குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டிய டைம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விழாவை வந்து சிறப்பா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹாப்பியா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விழாக்கு இந்த மாதிரி அஞ்சலியுமே வந்து அவங்க அம்மாவை இன்வைட் பண்றதுக்காக ரொம்ப ஆசை ஆசையோட அவங்க அம்மாக்குமே கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே அவங்க அம்மா கிட்ட நல்லா இருக்கியா இல்லையான்னு கூட கேட்காம இந்த மாதிரி வந்து மீனாட்சிக்கு நாங்க சாப்பாடு ஊட்டுற விழா வச்சிருக்கோமா, அதுக்கு நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டவொடனே இந்த பக்கம் ரெஜினாக்கு பயங்கரமா கோபம் வருது. சொல்லப்போனா இதுக்கு மேல உனக்கு எந்த ஒரு நல்லதுமே பண்ணக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நான் போய் அந்த விழாக்கு வருவேனா முதல்ல, நீ பண்ண வரைக்கும் போதும், அது மட்டும் இல்லாம உன்னால நான் எவ்வளவு பாடுபட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினாவுமே தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை இந்த பக்கம் அஞ்சலி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அஞ்சலியுமே இருந்துகிட்டு என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நம்ம குழந்தையோட ஃபங்க்ஷனுக்கு நீ தானமா வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அது ஒண்ணு உன் குழந்தையும் கிடையாது, அது மட்டும் இல்லாம நீ ஒண்ணு என் பொண்ணும் கிடையாது, நீ அந்த குடும்பத்துக்காக என்ன தூக்கி எறிஞ்சவ தானே, அப்புறம் எதுக்காக என்ன கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே கோவமா பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அஞ்சலியுமே இருந்துட்டு என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்க, நம்ம குடும்ப ஃபங்க்ஷனுக்கு நீ வராம எப்படியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ என்னால வர முடியாது, தயவு செஞ்சு இனிமேல் எனக்கு ஃபோன் பண்றதை விட்டுரு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீயே டீல் பண்ணிக்க, எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினாமி காலை கட் பண்ணிட்டாங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் அஞ்சலிக்குமே ரொம்ப வருத்தமா இருக்கு, எதுக்காக நம்ம அம்மா இப்படி நம்மளை வெறுக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம நான் என்ன நல்லபடியா தானே பேசினேன், இந்த மாதிரி நான் இப்போ பூமி குடும்பத்துல நல்லா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அந்த வாழ்க்கையை அவங்களும் வந்து பார்த்தாங்க அப்படின்னா சந்தோஷமா இருப்பாங்கிறதுக்காக தான் கூப்பிட்டேன், ஏன் இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலிக்குமே ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. இன்னொரு பக்கம் இங்க ரெஜினாவோட நிலைமையே ரொம்ப மோசமா இருக்கு. சொல்லப்போனா இந்த டாக்டரோட கொலை வழக்குல தயாவோட பையன் மாட்டிட்டு இருக்கிறதுனால அவரை வெளியில எடுக்கிறதுக்காக இன்னுமே ரெஜினா போராடிட்டு தான் இருக்காங்க. சொல்லப்போனா அவருக்கு இன்னுமே பெயில் கிடைக்காம நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த பக்கம் தயாவுமே எதை பத்தியுமே கவலைப்படாம என் பையன் எப்படியாவது வெளியில வந்தாகணும், அவன் மட்டும் ஜெயிலுக்குள்ள போய் கண்டிப்பா வந்து வருஷ கணக்குல இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க அம்மாவையும் பொண்ணையும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினாவுமே மிரட்டி இருக்காரு. அவங்களுமே என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களுக்கு தெரிஞ்ச வழிகள் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா அந்த வழியில இந்த பக்கம் ஒரு வழியா தயாவோட பையன் வெளியில வந்தா ஓகே, பட் வரல அப்படின்னா கண்டிப்பா இவரு ரெஜினாவும் அஞ்சலியும் ஒரு வழி பண்ணிடுவாரு. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரோட சேர்த்து அந்த பூமி குடும்பத்தையுமே ஒரு வழி ஆக்கிரணும், என் பையனை பிடிச்சு கொடுத்த அந்த பூமியையும் பழி வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இன்னும் வெறித்தனமா தான் இருக்காரு. சொல்லப்போனா அங்க என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத கண்டிப்பா இனி வரப்போற எபிசோட பார்க்கலாம் கைஸ். இன்னொரு பக்கம் இங்க அங்க ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் வந்து சாப்பாடுமே வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஸ்பெஷலா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இங்க அஞ்சலியுமே வந்து ரொம்ப வந்து கிராண்டான அரிசியா போய் வாங்கிட்டு வந்துடுறேன், என்னோட மீனாட்சிக்கு இருக்கிறதுல ரொம்ப கிராண்டான அரிசியில தான் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த மாதிரி ரொம்ப கிராண்டான அரிசியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க பூமியுமே வந்து அந்த ஃபங்க்ஷன்ல கண்டிப்பா முத்தழகோட கைமணம் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரம் இங்க சொர்ணமே இருந்துகிட்டு பூமியை பார்த்து இங்க முத்தழகு எப்படியாவது வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பூமியுமே எதுவுமே பேசாம ரொம்ப அமைதியா இருக்காரு. சொல்லப்போனா இங்க முத்தழகு அங்க சுயநலவை இழந்து இந்த மாதிரி இப்படி இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் அந்த வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாது. இதை நான் எப்படி உங்ககிட்ட ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே எதுவும் பேச முடியாம அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. அப்ப இங்க சொர்ணமே வந்து தான் மனசுல இருக்க கஷ்டத்தை இந்த பக்கம் பூமி கிட்ட கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து முத முதல்ல சாப்பாடு கொடுக்குற ஃபங்க்ஷன்ல அந்த குழந்தையோட அம்மா வந்து ஊட்டினா அது உண்மையிலுமே ரொம்ப நல்லது, அந்த குழந்தை அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா இந்த மாதிரி வந்து கண்டிப்பா சரவணனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க போறது இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அவ முத்தழகு மட்டும் மனசு மாதிரி வந்தா அப்படின்னா கண்டிப்பா இங்க எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த பக்கம் பூமிக்குமே ஒரு ஐடியா வருது, பேசாம முத்தழகு கையாலே அரிசி வாங்கிட்டு வந்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியுமே எதை பத்தி யோசிக்காம டைரக்டா முத்தழகு காட்டுக்கு அவங்களுமே பைக் எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போறது மட்டும் இல்லாம முத்தழகு அப்ப அறுவடை எல்லாம் பண்ணி இந்த அரிசி எடுத்துட்டு அங்க அவங்களுமே வீட்டுக்கு கொண்டு போற நேரத்துல இங்க முத்தழகு கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு படி அரிசி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப இந்த பக்கம் முத்தழகு அவங்க முகத்தை கூட எட்டி பார்க்காம டைரக்டா ஒரு கை அரிசி அள்ளி அந்த பையிலுமே போட்டு கொடுக்குறாங்க. உடனே முத்தழகு போட்டுக்கிட்டு இந்த ஒரு கை அரிசி வச்சு என்னையா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அப்புறம் தான் பூமி தன்னோட ஒரிஜினல் குரல்ல பேச ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட உடனே இந்த பக்கம் முத்தழகு ஷாக் ஆயிட்டு, யோ இல்லையா என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, மறுபடியும் இந்த இடத்துக்கு வந்து என்னையா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரம் பூமியுமே ரொம்ப நக்கலோட இந்த பக்கம் முத்தழகை பார்த்துட்டு, ஏன் உங்ககிட்ட வந்து அரிசி நான் வாங்கக்கூடாதா, எனக்கு ஒரு முக்கியமான தேவை இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்தழகுமே அங்க வீட்டுல நடந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு, எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட நீ அப்படி பேசியிருப்ப, அப்படி பேசுறதுக்கு உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் பூமியுமே எதை பத்தி யோசிக்காம, எனக்கு மனசுல பட்டதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், சொல்லப்போனா எனக்கு உங்ககிட்ட மறைக்கணும்னு அவசியம் கிடையாது, நீயும் கூடிய சீக்கிரத்துல அதை நீ ஓகே பண்ணிடுவ, அதுவும் எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் முத்தழகு கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப ட்ரை பண்றாங்க. அப்ப இந்த பக்கம் முத்தழகுமே இவங்களை பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரம் பூமியுமே வந்து எப்படியாவது நீ நானு உன்னோட குழந்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து நிம்மதியா வாழணும், அதுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மனசுக்குள்ள பேசுறதா நினைச்சு வெளியில பேசிடுறாங்க. ஆனா முத்தழகுமே அது சரியா கேட்காதனால, யோ என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல நான் சொல்றதெல்லாம் உனக்கு ஃபியூச்சர்லயே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்கிருந்து வேக வேகமா கிளம்பிடுறாங்க.
இன்னொரு பக்கம் இங்க வீட்டுல அந்த சமையல் செய்யறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்க போது இப்ப அஞ்சலியுமே இருந்துகிட்டு நான் போய் சமைக்கட்டுமா, என் குழந்தைக்கு நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலியுமே சமைக்கிறதுக்காக போறாங்க. அப்ப இங்க பேச்சியுமே இருந்துகிட்டு இல்லம்மா நான் வேணா செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ இல்ல அத்தை பரவாயில்ல என் குழந்தைக்காக நான் செய்யறேன், சொல்ல போனா ரெண்டுமே என்னோட குழந்தைங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக சரவணனையும் தன்னோட குழந்தைன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக சமைக்கிறதுக்காக கிச்சனுக்குள்ள போறாங்க. ஆனா அந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிட்ட பூமியுமே வந்து அந்த அரிசி பாக்கெட்டை கட் பண்ணி அஞ்சலி வாங்கிட்டு வந்த அந்த காஸ்ட்லியான ரைஸை இந்த பக்கம் ஓரமா கீழே கொட்டி அதுக்கு மேல ஒரு கோணி சக்கை போட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்க முத்தலை கிட்ட இருந்து அவங்க எடுத்துட்டு வந்த ரைஸை அந்த பாக்கெட்ல போடுறாங்க. போட்டு இந்த ரைஸை தான் கண்டிப்பா அஞ்சலி சமைக்கணும்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாம உள்ள போய் செட் பண்ணி வச்சுட்டு வந்துடுறாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத அஞ்சலியுமே வந்து ஒருவேளை யாரோ கட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த அரிசியை போட்டு அவங்களுமே இந்த ரெண்டு குழந்தைங்களுக்காக சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாமே நல்லா குழஞ்ச மாதிரி சமைச்சு அதுல நெய்யெல்லாம் விட்டு கரெக்டா அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஊட்டுறதுக்காக அங்க கரெக்டா அந்த ஃபங்க்ஷன்லயுமே கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறாங்க. அதே நேரம் பேச்சையுமே வந்து சரி நம்ம சாப்பாடு கொடுக்கலாம், சொல்லப்போனா அந்த குழந்தைங்களுக்கு அவங்கவங்க அம்மா தான் சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்க பூஜை பண்ணிட்டு இருக்க ஐயருமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் எல்லாருக்குமே ரொம்ப ஏக்கமாயிடுது. ஏன்னா இங்க சரவணனுக்கு இங்க முத்தழகு இல்லாததுனால எல்லாருமே ரொம்ப மனசு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இங்க அஞ்சலி இருந்துகிட்டு நான் சாப்பாடு கொடுக்குறேன் அத்தை, ரெண்டு குழந்தைங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி வந்து இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல எங்க பூமியுமே ரொம்ப கோவப்பட்டுட்டு இரு அஞ்சலி அம்மா கொடுக்கட்டு, அம்மாவும் அத்தையும் கொடுத்ததுக்கப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொரணத்தையும் பேச்சையும் தான் கொடுக்க சொல்றாங்க. இதை கேட்டோன்னே ஃபர்ஸ்ட் அஞ்சலிக்கு கொஞ்சம் கோபம் தான் வருது. பட் இருந்தாலும் பரவாயில்ல அவங்க தானே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே பெருசா எடுத்துக்காம விட்டுறாங்க. பேச்சையுமே அந்த சாப்பாடு எடுத்து கரெக்டா அந்த கிண்ணத்துல இருக்க ஸ்பூன் எடுத்து பாக்குறாங்க. சொல்லப்போனா அந்த ஸ்பூன்ல இருக்க ரைஸை பார்த்தோன்னே இந்த பக்கம் பேச்சுக்கு பயங்கரமான ஷாக் ஆகுது. என்ன இது, இது வாய்ப்பே கிடையாது, சொல்லப்போனா இது முத்தலகோட காட்டுல விளையிற பொன்னி அரிசியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரம் பூமியை எட்டி பார்க்கும்போது பூமியுமே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. எங்க பூமியோட மனசுலயுமே அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்கே, இந்த அரிசி நம்ம ஊர் அரிசி தான், அது மட்டும் இல்லாம இங்க முத்தழகு காட்டுல தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ரொம்ப திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த விஷயத்த கண்டுபிடிச்ச பேச்சையுமே வந்து சரி இது ஏதோ ஒரு காரணத்தினால இங்க வந்திருக்கு, எனக்கு என்னமோ பூமி தான் இதெல்லாம் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன், இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்ம அவங்க கிட்ட கேட்டு இந்த அரிசி எப்படி வந்துச்சு அப்படிங்கறத நம்ம விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அங்க அவங்களுமே சரி அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களுக்கு இந்த பக்கம் பேச்சையுமே சாப்பாடு ஊட்டுறாங்க. சாப்பாடு ஊட்டிட்டு இந்த மாதிரி வந்து முத்தழகு இல்லாத குறைய கண்டிப்பா நான் தீர்த்து வச்சிருவோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் அவங்களுமே சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்துட்டு இருக்க பூமிக்குமே வந்து ஒரு வழியா முத்தழகு கையால இந்த குழந்தைக்கு சாப்பாடு கிடைச்சிருச்சு, சரவணன் தான் அம்மா கையால தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது இன்னொரு உண்மை என்ன அப்படின்னா இங்க சரவணன் மட்டும் தன்னோட அம்மா கையில சாப்பிடல, இங்க மீனாட்சியுமே தன்னோட அம்மா கையில தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த அவருக்கு புரியாமையே இருக்கு. இந்த விஷயத்த சொல்றதுக்காக கண்டிப்பா தனம் நினைச்சாதான் முடியும். அது மட்டும் இல்லாம முத்தழகுக்கு ஞாபகம் வந்தாதான் இதுவுமே நடக்கும். இதுல என்ன நடக்க போகுது அப்படிங்கறத கண்டிப்பா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது இங்க பேச்சியுமே இருந்துகிட்டு என்னம்மா உங்க அம்மாவை மிஸ் பண்றியா, உங்க அம்மா உன்னை விட்டுட்டு போயிட்டா, அதுக்காக நீ கவலைப்படாத, நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரவணன் கிட்டயுமே பேசிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க அஞ்சலிக்கு பயங்கரமா கோபம் வர ஆரம்பிக்குது. அந்த முத்தழகு இந்த வீட்டை விட்டு போயிட்டா, ஆனா எதுக்காக அவளோட பேச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவளை பத்தி பேசினாலும் எனக்கு கோபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல அந்த ஃபங்க்ஷனுமே முடியுது. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே இந்த பக்கம் பூமிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது.
சொல்லப்போனால் முத்தழகு கையால இந்த பக்கம் வந்து சரவணனுக்கு சாப்பாடு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். ஆனா முத்தழகே வந்திருந்தாங்க அப்படின்னா இனிமே நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இங்க பேச்சையுமே வந்து தன்னோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறதுக்காக கண்டிப்பா பூமியை நம்ம தனியா மீட் பண்ணி பேசணும், அவன் எதுக்காக இந்த மாதிரி பண்றான், அது மட்டும் இல்லாம எதுக்காக முத்தழகு கிட்ட இன்னுமே பழக்கம் வச்சுக்கிட்டு இருக்கான், என்னதான் நடக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவங்களுமே ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. சொல்லப்போனா அங்க பேச்சு மட்டும் இங்க பூமி கிட்ட கேட்டாங்க அப்படின்னா பூமி உண்மையை சொல்லுவாரா இல்ல மறுபடியுமே வேற ஏதாவது போய் சொல்லி சமாளிப்பாரா அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.